நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன்.
பெரியசாமி, விரிவான தகவல்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் ஆஷா. நாமக்கல் மாவட்டத்தில் தொடர் மழையால் பதினாறு ஏழு ஏரிகள் முழுமையாக நிரம்பியுள்ளது. பெரும்பாலான ஏரிகளில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளதால் விவசாயிகள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை கடந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து தொடங்கியது. இதையொட்டி நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த இரண்டு மாதங்களாக பரவலாகவும் அவ்வப்போது மழை பெய்து வந்தது. நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த வாரம் மூன்று நாட்கள் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் பரவலாக மழை பெய்து கனமழையும் பெய்து வந்த காரணத்தினால் ஏரிகள், குளங்கள் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் விவசாயிகள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நாமக்கல் மாவட்டத்தில் நூறு ஏக்கர் பரப்பளவிற்கு மேலான பாசன வசதியுள்ள எழுபத்தி ஒன்பது பெரிய ஏரிகள் பொதுப்பணித்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த வாரம் பெய்த தொடர் மழையால் பாலமேடு சின்ன ஏரி, பருத்திப்பள்ளி ஏரி, பெருக்கலை ஏரி, வேட்டாம்பாடி ஏரி, மின்னக்கல் ஏரி, மல்லசமுத்திரம் சின்ன ஏரி, மாணிக்கம்பாளையம் ஏரி, குட்டிக்குளம் ஏரி, பொம்மசமுத்திரம் ஏரி உள்ளிட்ட பதினாறு ஏரிகள் முழுமையாக நிரம்பியுள்ளன. நாமக்கல் மாவட்டத்தில் நான்கு ஏரிகள் எழுபத்தி அஞ்சு சதவீதமும் நான்கு ஏரிகள் ஐம்பது சதவீதமும் நிரம்பியுள்ளன. ஐம்பது சதவீதத்திற்கு குறைவாக ஒரு ஏரியும் ஏழு ஏழு ஏரிகளில் இருபத்தஞ்சு சதவீதத்திற்கு குறைவாகவும் தண்ணீர் உள்ளன. நாற்பத்தி ஏழு ஏரிகளில் தண்ணீர் வரத்து மிக குறைவாக காணப்படுகிறது. ஏரி நிரம்பிய பகுதிகளில் வேளாண்மை பணிகளை விவசாயிகள் தொடங்கியுள்ளனர். கடந்த ஆண்டை காட்டிலும் வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு விவசாயிகளுக்கு கை கொடுக்கும் என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் வடகிழக்கு பருவமழையை நம்பி மாவட்டத்தில் நெல், கரும்பு, வாழை, பாக்கு உள்ளிட்ட பல்வேறு பயிர்கள் பயிரிட்டுள்ளனர். மாவட்டத்தில் பொதுப்பணித்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏரிகளில் தொடர் மழை காரணமாக தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. மேலும் உள்ளாட்சி அமைப்புகளின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏரிகளிலும் விவசாயத்திற்கு தேவையான தண்ணீர் வசதி உள்ளது. கொல்லிமலை பகுதியில் தொடர் மழை காரணத்தினால் அடிவாரத்தில் உள்ள கருவாட்டாற்றிலிருந்து வரும் தண்ணீர் அப்பகுதியில் உள்ள ஏரிகளை நிரப்பி நிரம்பி செய்துள்ளது. இதனால் அப்பகுதி விவசாயிகள் விவசாய பணியில் முழுமையாக ஈடுபட்டுள்ளனர். மேலும் பல்வேறு ஏரிகளில் தூர்வாராமல் இருப்பதால் சின்ன சின்ன ஏரிகளில் நீர்வரத்து குறைந்துள்ளது என குற்றச்சாட்டு வைக்கின்றனர். மேலும் அந்த ஏரிகளில் தூர்வாரி பராமரிப்பு செய்தால் விவசாயிகளுக்கு நீர்ப்பாசன வசதி அதிகரிக்கும் எனவும் தெரிவிக்கின்றனர். ஆசா.
தகவல்களுக்கு நன்றி பெரியசாமி.
சின்ன குளம், எங்கள் ஏரியா பக்கம் இருந்த குளங்கள்லாம் நீர்நிலைகள்லாம் நிரம்பி வழிகிறது. எங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கும் குடிநீருக்கும் இனிமேல் எப்பயுமே ஒரு ரெண்டு மூணு வருடங்களுக்கு கட்டு தட்டுப்பாடே வராது. நல்லா இருக்குது. நீர்நிலை கிணற்றுல வந்து தண்ணி தண்ணி கிணத்துல பகுதியில் வந்து மேலே கொஞ்சம் ஏறி இருக்குது. நன்றாகவே உள்ளது. எல்லா குளம் இந்த பக்கம் இருக்க சின்ன குளம், பெரிய குளம், செட்டி குளம், பொன்னேரி நீர் வரத்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. சுற்றி பக்கம் அருகில் உள்ள கிணற்றுல வந்து நீர் மட்டம் வந்து உயர்ந்து காணப்படுகிறது. விவசாயத்திற்கு ரொம்ப பயனுள்ளதாக உள்ளது.
இங்கே வந்து இந்த கடந்த ரெண்டு மாதமாக வந்து கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சிருக்குங்க. இங்கே ஒரு எழுபது ஏரி பக்கமாக இருக்குங்க. இதில் வந்து ஒரு பதினஞ்சு இருபது ஏரி பக்கமாக நீர் நிரம்பி இருக்குங்க. இப்போ நான் இருக்கிறது வந்து இங்கே பொம்மசமுத்திரம் ஏரிங்க. இது நீர் நிரம்பி வெளியே கடை போயிட்டுருக்கு. இன்னும் பக்கத்தில் பெரிய குளம் ஏரி, சின்ன குளம் ஏரி இது எல்லாமே நம்பிருச்சுங்க. இது நம்பி இப்போ தூசூர் ஏரிக்கும் தண்ணி போயிட்டுருக்குங்க. ஒரு முக்கியமாக நீர்நிலைகள் எல்லாமே ஓரளவுக்கு எல்லாமே நிரம்பிருச்சுங்க. இதனால் வந்து நாங்கள் விவசாய மக்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கோம். இந்த சரவங்க நெல் நடவு ஒன்று பண்ணுறது, கடலை பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே வந்து இப்போ இந்த நீர்ப்பாசனம் ஏரிலாம் நம்பி இருக்கிறதுனால ரொம்ப சௌகரியமாக இருக்குது. நாங்கள் விவசாயிகள் வந்து நல்லா மகிழ்ச்சியாக இருக்கோம்.
நாமக்கல் மாவட்டத்தில் பொம்மசமுத்திரம் ஏரி, பெரிய குளம், சின்ன குளம் இதெல்லாம் நம்பி இருக்குங்க. செட்டிக்குளம் தண்ணி வரல, அதனால் அதுக்கெல்லாம் சரியானபடிக்கு தூர் வாராமல் கிடக்குது. அது தூர் வாரினாக்கா இன்னும் கொஞ்சம் செழிப்பாக இருக்கும். இப்போ பாக்கு மரம், தேக்கு மரம், வாழை, கரும்பு இதெல்லாமே நல்லா செழிப்பாக இருக்குது. அந்த தண்ணி வராத குளத்துக்கு தூர் வாரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.